ஓ, கடலை பருப்பு, உளுந்தம் பருப்பு, துவரம் பருப்பு.
ஏற்கனவே அப்படிதான்.
வண்டி வண்டி கிளம்பு போது, வண்டி கிளம்பு போது, வேகமா வாங்க, வேகமா வாங்க. கிலோ 100 ரூபா, கிலோ 100, கிலோ 100, கிலோ 100, கிலோ 100.
என்ன கிளவுண்டா? என்ன சொல்ற?
ஆ?
சதீஷ் மைசெட்ல வேலைக்கு சேர்ந்துட்டியா?
ஆமா,
அங்கே உள்ள ஆளுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம ஓனர் அழுதுட்டு கிடக்காப்புல.
அவங்க சம்பளத்துல ஆளுக்கு பாதி எனக்கு கொடுத்துருங்கப்பா. சதீஷ் உரிமையாளர் 500 ரூபா எனக்கு கொடுத்துருக்காங்க இந்த குழாயை தூக்கிட்டு வர சொல்லி.
அண்ணே இந்த பிள்ளை,
ஆ?
வாங்க.
இது என்ன குழா தெரியுமா?
என்ன குளம்?
ஆம்பளை குழா.
ஏய், அது எப்படி ஆம்பளை குளம்னு சொல்றது?
ஐயோ இவன் நாடகத்தை கருத்து விடுவானே.
ஐயோ, மருதமணி, மிஸ்டர் மருதமணி அவர்களே,
ஏய், ஏன்டா பொழந்து விடுவேன்.
பொறுமசாமி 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 பொறுமசாமி
எதுக்கு எடுக்கிறாங்க? இது என்ன குழாண்டா? ஆம்பளை குழான்னு சொன்னா
அது எப்படி ஆம்பளை?
பொறுமசாமி பொறுமசாமி பொறும.
எங்க மிஸ்டர் மருதமணி அவர்களே, இது எப்படி ஆம்பளை குளம்னு எப்படி சொல்றீங்க?
ஆ? ஆம்பளை குழான்றது தெரியாதா?
எனக்கு உண்மையுமே தெரியாதுங்க.
என்னடா
தொழில் பண்ண விடுறா.
ஏதாவது சொல்ல வரியாடா? ஏன்டா? ஏன்? ஆம்பளை குழாண்டா உனக்கு அடையாளம் தெரியாதா?
எங்க அது எப்படி ஆம்பளை குளம் எப்படி சொல்றது?
ஆம்பளை குழா. ஐயோ,
எரிமலை எப்படி பொறுக்கும்?
போடா. நான் என்ன அது அடையாளமே சொல்லாம இருக்கேன்?
ஹலோ மிஸ்டர் மருதமணி அவர்களே, இது எப்படி ஆம்பளை குளம் சொல்றது?
சொல்ல வேணாமனே.
ஏய், நான் சொல்லலை எனக்கு.
ஏங்க
ஏய்,
ஐயோ அண்ணே, பெருத்த அவமானம்னே.
இங்க வாங்க ப்ரோ, இங்க வாங்க, இங்க வாங்க.
எங்க ப்ரோ, இது எப்படி ஆம்பளை குளம் சொல்றது?
இது வந்து ஆம்பளை குழாண்டா
போதும்டா, சொல்ல வேணாம்டா,
நான் சொல்லுவேன்,
ஏங்க நீங்க எங்க அவர் சொல்ல விடுறா?
சொல்ல வேணாம்டா, போடா.
நான் சொல்லுவேன்டா. சொல்ல வேணாம். ஆம்பளை குழா அடையாளம் சொல்லணும்ல? ஆ, சொல்லணும்லப்பா.
ஏய் தம்பி செவில் அந்த ஏய் ஏய் இவன் காலி பையன் போடா.
ஆ, என்ன காலி பையன்? நீ போடா.
அத்தி அரசு அடிக்குது.
ஏன்டா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? நீ எப்பதான் அதை சொல்லுவ?
பொம்பளை குழாயிண்டா
தீ பிடிக்க தீ பிடிக்க.
நீ ஒண்ணும் புடிக்க வேணாம். எதுக்கு புடிக்கிறா?
ஏங்க
நான் இன்னும் அடையாளமே சொல்லல.
மருதமணி அவர்களே, நீங்க அழுகாதீங்க. நீங்க அழுகலே எனக்கு இறங்குது.
ஐயோ
ஏங்க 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 ஏங்க
ஐயோ, நான் ஏங்க, நான் ஏங்க?
இந்த நாடகமா செக்ஸ் போட மாட்டா. டேய் இந்த பாடிக்கு அந்த லேடியை அமைச்சு விட்டியாடா. இது அண்ணே வைனே சரி.
ஏ அது ஏ இரு ப்ரோ, அது
நான் சொல்லாம
ஆம்பளை குழாயும் இல்லை பொம்பளை குழாயும் இல்லை, இதாண்டா my set குழாய்.
இல்லை, ஆம்பளை குழாய்க்கு நான் அடையாளம் சொல்லாம 8 மணி ஆனாலும் இந்த மாடத்தை முடிக்கவே மாட்டேன்டா.
அது ஆம்பளை குழாய் இல்லைன்னு நான் சொல்றேன்.
ஏய், முடிச்சா.
அடையாளம் சொல்லுவேன்.
பொறுமசாமி பொறுமசாமி.
எங்க அது எப்பங்க சொல்லுவீங்க?
ஆம்பளை என்றால்,
எப்படி? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஆம்பளை என்றால்
ஆம்பளை என்றால்
அண்ணே பேண்டா வந்துருச்சுண்ணே.
தள்ளி அவமானப்பட்டு போறாங்க.
ஏ வர்க்கமா நிறைய உட்காந்துருக்குப்பா. எங்க மருதமணி அவர்களே, இது எப்படி ஆம்பளை குலா?
இது இப்ப சொல்லிடு அவனுக்கு தெரியாம.
அவனுக்கு தெரியாம சொல்லுங்க.
இந்த வாரம் ஒரு ரூபா அடக்கம் இருக்குல்ல,
எங்க நடக்குது ஒரு ரூபா
பிச்சைக்கார பயலுக்கு ஒரு வருஷம் புருஷன் நடத்துறான்.
நீ என்னடா மாசம் ஆயிட்ட? பொம்பளை குலை என்றால்
பொம்பளை குலா என்றால்
ஏய், இம்புட்டு இடம் இருக்கும்போது அங்கேயே. ஆனா எங்க அண்ணனுக்கு இந்த ஒரே ஒரு இதுதாம்மா மிச்சம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்தா அண்ணே, சும்மா கட்டிப்பிடி, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
இதை விட வேற என்னங்க வேணும் உங்களுக்கு?
அப்படி சொன்னா நல்லா இருக்காதுடா.
ஆ?
அப்படி போய் சொன்னா நல்லா இருக்கு. நீ போ.